ஹலோ மக்களே, welcome back. நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். ஸோ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய உர மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கம்ப்ளீட்லி உங்களுடைய விஷ். நீங்கள் கொடுக்குறதும் கொடுக்காததும் உங்களுடைய விருப்பம். நானுமே இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் 1 மந்த் இருந்தேன். அப்புறம் இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, ஒரு ஒரு பொருளுக்கும் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் நான் என்னுடைய குழந்தைக்கு இது ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ என்னென்ன பொருளெல்லாம் வேணும்னு பார்த்துலாம். முதல்ல வந்து இந்த கல், இது வந்து உர மருந்துக்குன்னு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த மஞ்சள் கிழங்கு தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நான் நாட்டு மருந்து கடையிலே தான் வாங்கினேன். எனக்கு அரௌண்ட் 50 ருபீஸ் சம்திங் தான் இது வந்தது. எனக்கு வந்து அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இல்லாததுனால இது நான் பாப்பாக்குன்னு வாங்கி தனியாக எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் அதே மாதிரி பாப்பாக்குன்னு தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இதில் வந்து ஒரு சைடு நல்லா சாஃப்டாகவும் ஒரு சைடு நல்லா ரஃப்பாக இருக்கும். இந்த ரஃப்பாக இருக்க பார்ட் வந்து நம்ம அந்த உர மருந்து இலைக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு இதை பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப ஹைஜீனாக இருக்கிறது தான் எல்லாத்துலேயும் முக்கியம். அடுத்ததாக வந்து இந்த பாலாடை. நிறைய பேர் வந்து இது வெள்ளியில் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து நார்மலாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடதே யூஸ் பண்ணுறேன். வெள்ளிலையும் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதோடைய எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது. அது குழந்தைக்கு குடிக்க வைக்கிறப்ப அவங்க நாக்கை வச்சு எப்படி இருந்தாலும் மருந்து தள்ளுவாங்க. அப்போ அவங்க நாக்குலலாம் கிழிச்சிக்குமோன்னு பயம் வந்ததால் தான் நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இந்த எட்ஜஸை நீங்கள் வெள்ளியில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த எட்ஜஸ் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா முழு முழுன்னு இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. ஷார்ப்பாக இருந்தால் குழந்தையோட நாக்கில் கிழிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். அதனால முடிஞ்சளவு நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ஷார்ப்பை முக்கியமாக நோட் பண்ணி வாங்குங்க. நான் வந்து நார்மலாக இருக்கிறதாங்க யூஸ் பண்ணுறேன். வெள்ளியில் யூஸ் பண்ணி செட் ஆகாததால் இது யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து இந்த உர மருந்து திங்ஸ் எல்லாமே வந்து நான் இந்த ஒரு கிளாஸ் ஜாரில் தான் போட்டு ஸ்டோர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு ஸ்டீல் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் கிளாஸில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லது. இப்போ என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம். இது வந்து ஜாதிக்காய். இது வந்து குழந்த நல்லா தூங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது மோஸ்ட்லி பாப்பாவுக்கு நல்லா உடம்பு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நல்லா தூக்கம் வரும். தூங்கி எழுந்தாலே நம்ம ஆல்ரெடி வெயிட் போட்டுருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இதுவும் ஒர்க் ஆகும். பாப்பா நல்லா தூங்கி எழுந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணும். இது நல்லா குழந்தைக்கு தூக்கம் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் இதை ரொம்ப அதிகமாகவும் கொடுத்துடக்கூடாது. இது வந்து எப்படி ரெடி பண்ணோன்னா, இது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் சாப்பாடு போட்டு வேக வைப்பீங்க இல்லையா, அப்போ இதை தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வெயிலில் காய வச்சிடணும். இது வந்து சுடுறதோ எண்ணெயில் ஊற வைக்கிற வேலையோ இல்லை, தண்ணியில் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். வெயிலில் போட்டதும் நல்லா ஹார்டாகிடும் கல் மாதிரி.
அடுத்தது வந்து சுக்கு. இது வந்து நான் அப்படியே பச்சையாகவே எடுத்திருக்கேன். இது வந்து பாப்பாவுடைய டைஜஸ்டிவ் ரொம்ப நல்லது அண்ட் கோல்டுக்கு ரொம்ப நல்லது. மார்சளி கட்டாமல் இருக்கும் குழந்தைக்கெல்லாம். இப்போ கூட கோல்டெல்லாம் ஆச்சுன்னா சுக்கு காஃபி இல்லை டீயில் சுக்கு தட்டி போட்டு குடிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நான் இந்த மருந்து வந்து டெய்லி என்னுடைய குழந்தைக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த சுக்கு வந்து நம்ம சுடுற வேலை, எண்ணெயில் போடுறது இல்லை வேக வைக்கிறது எதுவுமே இல்லை. அது அப்படியே ராவாக தான் நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பெருங்காயம். பெருங்காயம் எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் நல்லா ரிலீஃப் கொடுக்கும். பாப்பாக்கும் வந்து நிறைய கேஸ் ஃபில் ஆகும். அவங்க மில்க் சக் பண்ணி குடிக்கிறப்ப வந்து நிறைய ஏர் போகும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய கேஸ் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகும். அது ரிலீவ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பால் பெருங்காயமாக எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து நம்ம சுடுறது, எண்ணெயில் போடுறது எந்த வேலையுமே இல்லை. இதுவுமே நம்ம ராவாக தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் பாக்ஸில் போடுறதால சின்ன பீஸாக இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து விரலி மஞ்சள். மஞ்சளுடைய வேலையே ஆன்டிபயோட்டிக். இது குழந்தைக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நான் அவருக்கு 1 மந்த்லேருந்து கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய குழந்தைக்கு 8 மந்த்ஸ் ஆகுது. இப்போ வரைக்குமே இது நான் ஒரு இலை மட்டும்தான் இழைப்பேன். ஏன்னா என் குழந்தை பிறந்த உடனே அவருக்கு ஜாண்டிஸ் இருந்தது. அதனால என் மஞ்சள் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். இது வந்து எண்ணெயில் ஊற வச்சு நல்லா அகல் விளக்கில் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். விரலி மஞ்சளை நம்ம எண்ணெயில் போட்டு ஊற வச்சு எடுத்து சுட்டு வச்சுக்கணும். இது ஒரு எத்தனை மாதம் குழந்தைக்கு எத்தனை இலை இழைக்கணுன்றது நான் போக போக சொல்கிறேன். விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க, குண்டு மஞ்சள் கிடையாது. அடுத்ததாக சித்திரத்தை. இது வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைக்கு நீங்கள் மற்ற பொருளெல்லாம் என்ன பார்த்து கொடுக்குறீங்களோ இல்லை உங்கள் விருப்பமாக கொடுக்குறீங்களோ, ஆனால் கம்பல்சரியாக இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. கோல்டுக்கு அவ்வளோ நல்லது. நம்மளுக்குமே சளி பிடிச்சிருந்தா இஞ்சி டீ குடிக்கிறப்ப இது ஒரு சின்ன பீஸ் போட்டு குடிச்சிங்கனாலே கோல்டு உங்களுக்கு நல்லா ஆகிடும். இதுவுமே வந்து நல்லெண்ணெயில் போட்டு நல்லா 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு விளக்குல எடுத்து சுட்டுக்கணும். அந்த கங்கு வர அளவுக்கு சுட்டுக்கிட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது கோல்டுக்கு ரொம்ப நல்லது, கம்பல்சரியாக சேர்க்கணும். நம்மளுக்குமே கோல்டு இருந்தால் இது நீங்கள் ஒரு டைம் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் காட்டுற எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடையில் வெறும் 10 ருபீஸ்க்கு வாங்கினது தான். கண்டிப்பாக நாட்டு மருந்து கடையில் இது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் மாசிக்காய். ஜாதிக்காய் முழு முழுன்னு இருக்கும், மாசிக்காய் முள்ளு முள்ளாக இருக்கும். இதை பார்க்குறப்பே தெரியும், மேலெல்லாம் பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். இது வந்து குழந்தைக்கு நல்லா மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பால் குடிக்கிற குழந்தைக்கு வயிற்றுல பால் கட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. மோஷன் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. வெறும் மதர் ஃபீட் எடுக்கிற குழந்தைங்க 3-4 டேஸ் கூட மோஷன் போகாமல் இருப்பாங்க. அந்த டைம் இது ஒரு 2 இலை நீங்கள் எக்ஸ்ட்ரா இழைச்சி கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே ஃப்ரீயாக மோஷன் எல்லாம் அவங்களுக்கு போயிடுவாங்க. என்னுடைய பேபிக்கு நான் சாலிட் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் ஒரு சில டைம் டைட்டாக மோஷன் போவார், ரொம்ப கஷ்டப்படுவார். அந்த டைம் இது 2 இலை இழைச்சி கொடுத்தேன்னா அவர் மோஷன் ஃப்ரீயாக போவார். என் குழந்தை கஷ்டப்படாமல் இருப்பார்.
அடுத்ததாக வந்து இதுக்கு நிறைய பேர் இருக்குது. வசம்புன்னு சொல்லுவாங்க, பிள்ளை வளர்த்தி, சுடுவான், பேர் சொல்லாது, இந்த மாதிரி நிறைய பேருங்க இதுக்கு இருக்குது. இது மட்டும் ஜாக்கிரதையாக ஒரு இலை இல்லைன்னா 2 இலைக்கு மேலே இளைக்கவே கூடாதுங்க. அதிகமாக இளைச்சிங்கன்னா பாப்பாவுக்கு வாய் திக்கு வாய் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு அதிகமாக கொடுத்துடாதீங்க. எவ்வளோ மாதம் குழந்தையானாலும் சரி, எவ்வளோ வயசு குழந்தையானாலும் சரி, 1லேருந்து 2 இலை அவ்வளோதான் இளைக்கணும். என்னுடைய குழந்தைக்கு நான் இதை ஒரு மாதத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ அவருக்கு 8 மாதம் ஆகுது. இப்போ வரைக்கும் நான் 2 இலை தான் இளைச்சிட்டு இருக்கேன். 5 மாதம் வரைக்கும் அவருக்கு ஒரு இலை மட்டும்தான் இளைப்பேன். இதுவுமே வந்து நல்லெண்ணெயில் ஊற வச்சு விளக்குல சுட்டு எடுத்துக்கணும். கங்கு வர வரைக்கும் சுடணும். நான் லாஸ்ட்டாக இன்னும் டீட்டெயிலாக எதெல்லாம் சுடணும் எதெல்லாம் சுடக்கூடாதுன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். தாய்ப்பாலில் தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த சித்திரத்தை சுக்கு எல்லாம் காரமாக இருக்கும். குழந்தைக்கு நிறைய பேர் சுடு தண்ணியில் கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களுடைய தாய்ப்பாலில் மட்டுமே கொடுங்க. இப்போ இதை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அந்த கல்லில் கொஞ்சமாக ப்ரெஸ்ட் மில்க் ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் ஒரு ஒரு பொருளையும் இழைச்சிக்கலாம். நான் காட்டுறது ஒரு மாதம் குழந்தைக்கு இது. இப்போ சுக்கு எல்லாம் ஒரு இலை இழைச்சிக்கிறேன். எல்லாமே ஒரு இலையை மட்டும்தான் இழைக்கிறேன். இதோடைய ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 2:1. அதாவது 2 மாதம் குழந்தைக்கு ஒரு இலை, 4 மாதம் குழந்தைக்கு 2 இலை, இந்த மாதிரி 2:1 அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ஒரு மாதம் குழந்தைக்கு ஒரு இலை, 2 மாதம் குழந்தைக்கு ஒரு இலை மட்டும்தான் இழைக்கணும். இழைக்கிறதுனா தேய்க்கிறத தான் இழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நான் இப்படி தாங்க உரசி என்னுடைய குழந்தைக்கு கொடுப்பேன். ஒரு 2 மாதம் குழந்தையா இருக்கிறதுக்கு ஒரு இலை கொடுப்பேன். 3லேருந்து 4 மந்த் பேபிக்கு 2 டைம்ஸ் இழைச்சி கொடுப்பேன். இப்போ அவர் 8 மந்த்ஸ் பேபியாக இருக்கார், அவருக்கு 4 டைம் இழைக்கிறேன் இந்த மருந்தை, அதாவது உரசி கொடுக்குறேன். ஆனால் சித்திரத்தையும் சுக்கும் மட்டும் அவருக்கு கோல்டு அதிகமாக ஆயிடுச்சுன்னா அது மட்டும் ஒரு 2-3 இலை இழைச்சிப்பேன். ஸோ இப்போ நான் காட்டுற எல்லாமே வந்து ஒரு மாதம் குழந்தைக்கு தான் காட்டியிருக்கேன். இப்போ நான் வந்து சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னுடைய குழந்தைக்கு கொடுத்துட்டு இருக்கிறத அப்படியே நான் வீடியோ காட்டியிருக்கேன். அதனால அந்த மருந்துடைய கலர் வந்து இவ்வளோ லைட்டாக இருக்குது. இதே நீங்கள் சுட்டு இன்றைக்கி சுட்டு நாளைக்கு நீங்கள் அந்த மருந்து குழந்தைக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக இல்லை ப்ரௌனிஷாக தான் இருக்கும். நீங்கள் சுட்டுட்டு ஒரு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் குழந்தைக்கு கொடுங்க. கண்டிப்பாக வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம். பாப்பா வாமிட்டோ இல்லை மோஷனோ போகிறப்ப அந்த மருந்தோடைய எஃபெக்டாக கொஞ்சம் பிளாக் கலர் வரும். அதுக்காகலாம் பயந்துக்காதீங்க. போக போக மருந்தோடைய கலர் வந்து இந்த மாதிரி லைட் எல்லோயிஷாக மாறிடும். இப்போ என்னென்ன பொருள் எப்படியெல்லாம் தேய்க்கணும், என்னென்னத்துக்கு யூஸ் ஆகுது எல்லாம் பார்த்துட்டு எப்போ இந்த மருந்து கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்து பாப்பாவை டெய்லி குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டு வந்து நீங்கள் உடம்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, உடம்பு தொடச்சி விட்ட உடனே இந்த மருந்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவு நீங்கள் பாலாடையிலேயே கொடுங்க. ஃபில்லரெல்லாம் யூஸ் பண்ணி கொடுக்குறத விட பாலாடையில் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும், நல்லதும் கூட. அண்ட் எவ்வளோ டைம் உரசணுன்றது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 மாதம் குழந்தைக்கு ஒரு இலை, 3 மாதம் 4 மாதம் குழந்தைக்கு 2 இலை, 5லேருந்து 6 மாதம் குழந்தைக்கு 3 இலை, அந்த மாதிரி 2:1 இந்த ரேஷியோ வச்சுக்கோங்க. 2 மந்த் இருக்க குழந்தைக்கு ஒரு இலை, அதை அப்படியே டபுள் பண்ணிக்கிட்டு போங்க. இப்போ டீட்டெயிலாக எதெல்லாம் சுடணும், எதெல்லாம் எண்ணெயில் ஊற வச்சு சுடணும், எதெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணணும், எதெல்லாம் தண்ணியில் போடணும்னு பார்க்கலாம். சுக்கும் பெருங்காயமும் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஜாதிக்காய், மாசிக்காய், இதையும் நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா வேக வைக்கணும். தண்ணியிலேருந்து எடுத்து அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை எடுத்து அப்படியே ஒரு 2-3 ஹவர்ஸ் வெயிலில் வைக்கணும். நல்லா ஹார்டாக கல் மாதிரி ஆகிடும். இதை சுடணும்னு அவசியம் இல்லை, எண்ணெயில் போடணும்னு அவசியம் இல்லை. தண்ணியில் போட்டு வேக வச்சா போதும். மாசிக்காய், ஜாதிக்காய். அடுத்ததாக பேர் சொல்லாது விரலி மஞ்சள், சித்திரத்தை, இதெல்லாமே வந்து நல்லெண்ணெயில் போட்டு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் அதே நல்லெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றிட்டு இதை நல்லா கங்கு வர அளவுக்கு சுட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிளாக் கலர் ஆகி அதுலேயே ஒரு ரெட்டிஷ் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த கூழ் சுடுறப்ப இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ எடுத்து இதை ஊதி எடுத்து வச்சுருங்க. நிறைய பேர் இந்த மருந்தெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க. நம்மளையும் நம்ம வீட்டில் இதெல்லாம் கொடுத்து தான் வளர்த்துருக்காங்க. நானுமே ஆரம்பத்தில் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாங்க இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னது, நானும் இந்த ஒரு ஒரு பொருளுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் என்னுடைய குழந்தைக்கு இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் இவ்வளோ பொருள் தாங்க சேர்க்குறேன். நிறைய பேர் இன்னும் நிறைய பொருள் வலம்புரி, இடம்புரி சொல்கிறாங்க, பூண்டு சேர்த்து பண்ணுறாங்க, மிளகு, இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் போடுறாங்க. நான் இவ்வளோ தாங்க யூஸ் பண்ணுறேன். அண்ட் முக்கியமான விஷயம், இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு கண்ணாடி ஜார்லேயே போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லைனா கண்ணாடி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதில் தான் போட்டு வைக்கிறேன். அண்ட் நீங்கள் அந்த மருந்து யூஸ் பண்ணதும் கொஞ்சம் நேரம் இதை காத்தாட விட்டுருங்க. நான் இப்போ உரசினா அதோடைய அந்த மில்கோடைய ஈரப்பதம் பாருங்கள், அந்த பொருளில் இருக்குது. இதை நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா பூசு வந்துடும். அதனால நல்லா கொஞ்சம் நேரம் காத்தாட விட்டு மூடி வச்சுடுங்க. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்ப கூட என்னுடைய குழந்தை என் மடியிலே தான் தூங்கிட்டு இருந்தார். ஸோ அந்த கிளிப்பிங்கை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த ஒரு மொமெண்ட்ஸ் எல்லாம். So very happy to make this video with my son. And இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை தாய்ப்பாலில் உரசி கொடுங்க. குழந்தை குளிச்சுட்டு வந்த உடனே கொடுங்க. கண்ட நேரத்துலலாம் கொடுக்க வேணாம். குழந்தை குளிச்சுட்டு வந்ததும் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க மருந்து குடித்து தூங்கிடுவாங்க. அப்புறம் அவங்க விளையாட எந்திரிச்சிக்கெல்லாம் டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் நியூ மதராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னுடைய பேபியோடைய நேம் ரிவீல் ஆகும். அந்த நேம் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீப் சப்போர்ட்டிங் மீ. பாய்.